Chennai மயிலாப்பூரில் பணியில் இருந்த போக்குவரத்து பெண் காவலர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மது போதையில் ஒன்வேயில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர்களை தடுத்த பெண் காவலர் மீது இந்த தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் காவலரை தாக்கிய பெருமாள், பிரேம்குமார், ஜீவா, ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பெருமாள், பிரேம்குமார் மற்றும் ஜீவா ஆகியோர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைகிறார். வினோத், தற்போது பெண் காவலர் மீது தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னை மயிலாப்பூர் பகுதியில் மது போதையில் இருசக்கர வாகனத்தில் ஒன்வேவில் சென்ற ரவுடிகளை பிடித்த பெண் காவலர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த ஐந்து மாதங்களாக போக்குவரத்து காவலராக பணியாற்றி வருபவர் நந்தினி. நேற்று பெண் காவலர் நந்தினி மயிலாப்பூர் ஆர் கே சாலை ஜம்புலிபுங் ஜம்புலிங்கம் தெரு சிக்னல் அருகே பணியில் ஈடுபட்டிருந்த போது நான்கு பேர் ஒரே இருசக்கர வாகனத்தில் எதிர் திசையில், அதாவது ஒன்வேவில் மது போதையில் வந்திருக்கிறார்கள். அப்போது பெண் காவலர் நான்கு பேரையும் மடக்க பிடித்து ஏன் நான்கு பேர் நான்கு பேர் செல்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி என்பதை எழுப்பியிருக்கிறார். அப்போது ஒருவர் தனது கூட்டாளியுடன் இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே இறங்கி பெண் காவலரின் கையை பிடித்து இழுத்து பின்புறமாக முறுக்கி தாக்குதல் என்பது நடத்தியதற்காக நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் பெண் காவலர் சத்தம் போட்டு அருகில் இருந்த பொதுமக்கள் உதவியுடன் நான்கு பேரில் இருவரை பிடிக்க உடனிருந்த கூட்டாளிகளான இருவர் இருசக்கர வாகனத்தின் மூலம் அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். பின்னர் பிடிபட்ட பெருமாள் மற்றும் பிரேம்குமாரை காவல் நிலையம் அழைத்து வந்து மயிலாப்பூர் போலீசார் விசாரணை நடத்தியது நடத்திய போது தப்பிய ஓடியவர்கள் ஜீவா மற்றும் சீனிவாசன் என்பதும் தெரிய வந்தது. தொடர் விசாரணையில் பெருமாள் மற்றும் பிரேம்குமார் கொடுத்த தகவலின் பேரில் மயிலாப்பூர் போலீசார் தனிப்படை அமைத்து அந்த தலைமறைவாக இருந்த இரண்டு நபர்களை ஜீவா மற்றும் சீனிவாசன் அவர்கள் வீட்டில் வைத்து போலீசார் நேற்று இரவு கைது என்பதை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த இருசக்கர வாகனம் என்பது ஜீவாவின் தம்பி ஆகாசுடைய இருசக்கர வாகனம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பெண் காவலர் மீது தாக்குதல் நடத்தியது நடத்தியவர்கள் வந்து திருவல்லிக்கேணியை முத்த திருவல்லிக்கேணி முத்தையா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என்பதும், மயிலாப்பூர் சண் சண்முகம் பிள்ளை தெரு பகுதியைச் சேர்ந்த பிரேம்குமார், ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஜீவா மற்றும் கருப்பன் என்கிற சீனிவாசன் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பெருமாள், பிரேம்குமார் மற்றும் ஜீவா மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இச்சம்பவம் நடைபெற்ற இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி நான்கு பேர் மீதும் மயிலாப்பூர் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக மது போதையில் இருசக்கர வாகனத்தில் ஒன்வேவில் வந்த ரவுடிகளை பிடித்து பெண் காவலர் பிடித்த பெண் காவலர் மீது அந்த ரவுடிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் என்பது மயிலாப்பூரில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்.
Tirunelveli மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.